விவசாய பயன்பாட்டுக்கு களிமண் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆன்லைன்ல விண்ணப்பிச்சு கவர்மெண்ட்டுக்கு வெறும் 60 ரூபாய் காசை கட்டிட்டு அந்த செல்லானை வச்சே 60 கோடி ரூபாய்க்கும் அதிகமான கிராவல் மண்ணை ஒரு 20 அடி ஆழத்துக்கும் தோண்டி சுரண்டி எடுத்துட்டாங்க. பெரிய அளவுல கனிம வள கொள்ளை நடந்திருக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டு virudhunagar மாவட்டத்திலிருந்து எழுந்தது. இது தொடர்பா நம்ம angusam இணையத்துல செய்தி வெளியிட்டிருந்தோம். அந்த செய்தியினுடைய எதிரொலியாக virudhunagar மாவட்ட ஆட்சியர் வீ.ப. ஜெயசீலன் ஒரு 7 பேரை சஸ்பெண்ட் செய்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாரு. 1, சாத்தூர் வட்டாட்சியர் ராமநாதன், மண்டல துணை வட்டாட்சியர் நவநீதன், வருவாய் ஆய்வாளர் தனலட்சுமி, கிராம நிர்வாக அலுவலர் அஜிதா, கிராம உதவியாளர் குருசாமி மற்றும் நீர்வளத்துறை உதவி பொறியாளர், உதவி வேளாண் அலுவலர் ஆகிய 7 பேரையும் சஸ்பெண்ட் செய்து கலெக்டர் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாரு. மேற்படி அந்த கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்த தவறி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில இதற்கு எதிராக tamilnadu வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் மாவட்ட ஆட்சியரினுடைய அந்த நடவடிக்கையை எதிர்த்து வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இது வருவாய்த்துறை பணியாளர்கள் மத்தியில ஒரு பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பக்கம் பாக்குறப்ப அங்க கனிம வள கொள்ளை நடந்திருக்குது, ஆதாரப்பூர்வமா நிரூபணமாயிருக்குது. அப்ப அதை தடுக்க தவறிய அதிகாரிகள் மேல ஒரு மாவட்ட ஆட்சியராக நடவடிக்கை எடுத்தது சரிதானே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆம், சரிதான். இன்னொரு தரப்புல tamilnadu வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பா என்ன இதற்கு காரணமா முன்வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, கடந்த அக்டோபர் 2024 அதே virudhunagar மாவட்டத்துல பட்டம்புத்தூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில அரசு நலத்திட்ட உதவி வழங்கும் விழாவுக்கு முதல்வர் வருகை தந்திருந்ததாகவும், அந்த விழாவுக்கான ஏற்பாட்டுக்காகவே மேடை அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு சாலை அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு தேவைகளுக்காகத்தான் அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த முக்கியமான அரசியல்வாதிகள் மற்றும் உயர் அதிகாரிகளினுடைய அழுத்தம் காரணமாகத்தான் அந்த குறிப்பிட்ட குமரலிங்கபுரம் பெரிய கண்மாய் பகுதியிலிருந்து அந்த 20 அடி ஆழத்துக்கு தோண்டி மண் எடுத்திருக்கிறோம். ஒரு முதல்வருடைய வருகைக்காக எடுக்கப்பட்ட ஒரு விவகாரத்தை இன்னைக்கு செய்தி வெளிவந்து பிரச்சனையானதுக்கு அப்புறம் அதிகாரிகளை மட்டும் பலிகடா ஆக்க முடியுமா, வருவாய்த்துறை பணியாளர்களை மட்டும் பலிகடா ஆக்க முடியுமாங்கிற ஒரு கேள்வியை அவங்க முன்வைக்கிறாங்க. இதுல பல விவகாரங்கள் விடை காண வேண்டிய விஷயங்களா இருக்கு. முதல்ல இந்த சம்பவம் எப்படி நடந்ததுங்கிறத நம்ம பார்ப்போம். virudhunagar மாவட்டம் குமரலிங்கபுரம் அப்படிங்கிற இடத்துல பெரிய கண்மாய் அப்படிங்கிறது இருக்கு. அந்த கண்மாயில விவசாய பயன்பாட்டுக்காக அப்படின்னு சொல்லி வேப்பிலைப்பட்டியை சார்ந்த சிவரஞ்சனி அப்படிங்கிறவங்க அரசுக்கு விண்ணப்பிக்கிறாங்க.
இது எதன் அடிப்படையில வந்து விண்ணப்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, விவசாயத்தையும் மண்பாண்ட தொழிலில் ஈடுபடுபவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் அரசாங்கம் ஏரியிலிருந்தும் கம்மாய், நீர்த்தேக்கங்கள், கால்வாய் இது போன்ற இடங்களில் இருந்து வண்டல் மண்ணையும் களிமண்ணையும் எடுத்துக்கொள்வதற்கு அரசு ஒரு சலுகையை வந்து கொடுக்குது. அது 25/6/2024 tamilnadu கனிம வள சிறு சலுகை சட்ட விதிகள், அந்த விதிகள்ல சில மாற்றங்களை கொண்டு வராங்க. அதன்படி ஒரு விவசாயியோ அல்லது ஒரு மண்பாண்ட தொழிலில் ஈடுபடக்கூடிய ஒரு நபரோ அரசாங்கத்துக்கு இன்ன காரணத்துக்காக எனக்கு வண்டல் மண் தேவைப்படுது, களிமண் தேவைப்படுதுன்னு சொல்லி இ சேவை மையத்தில் 60 ரூபாய் காசை கட்டி விண்ணப்பிச்சிட்டாருன்னா அவருடைய விண்ணப்பத்தை பரிசீலிச்சு 10 நாளில் முன்னுரிமை அடிப்படையில அவங்களுக்கு அனுமதியை வழங்கணும். அந்த விண்ணப்பத்தை யார் பரிசீலிக்கிறது? அந்த கிராமத்தினுடைய கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், வருவாய் வட்டாட்சியர். சரி, அப்ப அவங்களுக்கு எவ்வளவு மண்ணு கொடுக்கலாம்? வயல்வெளியா இருந்தா அதிகபட்சம் 25 டிராக்டர், மானாவாரி நிலமாக இருந்தா அதிகபட்சம் 30 டிராக்டர் அளவுக்கு தான் அந்த மண் எடுப்பதற்கு அரசாங்கம் அனுமதிச்சிருக்குது. அதுபோல ஒரு தனி நபருக்கு அதிகபட்சமாக 60 கனமீட்டர் அளவுள்ள மண் மட்டும்தான் கொடுக்கணும். அதாவது 20 டிராக்டர் அளவுள்ள மண்ணு தான். அது விவசாயத்துக்கா இருந்தாலும் சரி, மண்பாண்ட தொழிலுக்கு தேவையானதா இருந்தாலும் சரி, இதுதான் அரசு விதி சொல்லுது. அப்ப ஒரு முறை அந்த ஆன்லைன்ல 60 ரூபாய் கட்டி விண்ணப்பிச்சுட்டா அவர் அந்த விண்ணப்பம் பெற்றதிலிருந்து அதிகபட்சம் 30 நாட்களுக்குள்ளார அந்த மண்ணை அந்த குறிப்பிட்ட அளவுல எந்த இடத்துல இருந்து எடுக்கணும்னு அரசாங்கம் அனுமதிச்சிருக்குதோ அந்த இடத்துல இருந்து எடுத்துக்கணும். virudhunagar மாவட்டத்தில் மட்டும் ஒரு 283 இடங்கள்ல, அதாவது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஏரி, கம்மாய், நீர்த்தேக்கங்கள், கால்வாய் இது எங்கெல்லாம் அமைஞ்சிருக்குதோ அது போன்ற ஒரு 283 இடங்களை அவங்க வகைப்படுத்தி இருக்கிறாங்க. வத்தராயிருப்புல 49, சிவகாசியில 11, ராஜபாளையத்துல 44, காரியாப்பட்டியில 16, திருச்சுழியில 47, virudhunagarல 13, சாத்தூர்ல 28, திருவள்ளிப்புத்தூர்ல 46, அருப்புக்கோட்டையில 17, வெம்பக்கோட்டையில 12ன்னு சொல்லி இந்த 283 இடங்களிலும் வண்டல் மண்ணையும் களிமண்ணையும் எடுத்துக்கொள்ள அரசு அனுமதி வழங்கி இருக்குது. குறிப்பா virudhunagar மாவட்டத்துல. அதுல ஒரு இடம் தான் அந்த குமரலிங்கம்புரம் பகுதியில இருக்கக்கூடிய அந்த பெரிய கண்மாய். இதுல வழக்கே வந்து என்னன்னு சொன்னா, ஜனவரி 28ஆம் தேதி சாத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் சிவக்குமார், வருவாய் வட்டாட்சியர் ராமநாதன் ஆகியோர் தலைமையில வருவாய்த்துறை அதிகாரிகள் அந்த சம்பந்தப்பட்ட குமரலிங்கபுரம் பெரிய கண்மாயில ஆய்வுக்கு போறாங்க. அவர்களுடைய ஆய்வுல 20 அடி ஆழத்துக்கு கீழே அந்த மண் வெட்டி எடுக்கப்பட்டிருக்கிறத உறுதி செய்யறாங்க. அவங்க போன சமயத்துல 10 லாரிகள், 2 JCB எந்திரங்கள், 2 டூ வீலர்களோட அந்த மண்ணை வெட்டி எடுத்த நபர்களை அடையாளம் காண்றாங்க. அப்ப அந்த கிராம நிர்வாக அலுவலர் அஜிதா அவர்கள் வந்து வச்சக்காரப்பட்டி போலீஸ்ல இது சம்பந்தமா புகார் கொடுக்குறாங்க. அவர்களுடைய புகாரின் அடிப்படையில, ஏன்னா அந்த சிவரஞ்சனி அப்படிங்கிறவங்க தான் அந்த இடத்துல மண் எடுக்கிறதுக்கு ஆன்லைன்ல விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த ரசீதை காமிச்சு தான் இந்த அளவுக்கு வந்து மண்ணை வெட்டி எடுத்திருக்கிறாங்க. அதன்படி சிவரஞ்சனி அவர்களை வந்து A1 முதல் குற்றவாளியாகவும் மொத்தம் 6 பேர் மேல வந்து வழக்கு வந்து போலீசார் பதிவு செய்யறாங்க. அதுல சிவரஞ்சனியை அவங்க வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. வாகனங்களை மட்டும்தான் வந்து அவங்க பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க. மீதி 6 பேர் யார் என்ன அப்படிங்கிறத வந்து எஃப்ஐஆர்ல பதிவு செய்யப்படலை. இது முதல் விஷயம். இந்த நிலையில தான் மாவட்ட ஆட்சியரினுடைய நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து 7 அதிகாரிகள் மீது வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறங்க சம்பவம் வந்து நடந்திருக்கு. இந்த விவகாரத்துல விடை காண வேண்டிய அல்லது சர்ச்சைக்குரிய சில விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வழக்குல சிவரஞ்சனி தான் A1. அந்த சிவரஞ்சனி அப்படிங்கிறவங்களுக்கு வேப்பிலைப்பட்டியில விவசாய நிலம் இருக்கா அப்படின்னா இருக்கு. ஆனா அவங்களுடைய விவசாய நிலத்துக்கு களிமண் வேணும்னு கேட்டு சிவரஞ்சனி விண்ணப்பிக்கவில்லை. சிவரஞ்சனியின் பெயரில் வேறு யாரோ விண்ணப்பித்து இந்த வேலையை செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சிவரஞ்சனியும் சிவரஞ்சனியினுடைய கணவரும் போலீஸ்கிட்ட வந்து முறையிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் இருவரும் ஐடி துறையில் வேலை செய்யக்கூடியவர்கள், சென்னையில் வசிக்கக்கூடியவர்கள். அங்க இருந்துகிட்டு அவங்க வந்து அந்த குறிப்பிட்ட கிராமத்துல நிலத்தை வாங்கி போட்டிருக்காங்க, அவ்வளவுதான். இணையத்துல செய்தி வெளியானதுக்கு அப்புறம்தான் அவங்களுக்கே அவங்க பேர் மேல வந்து வழக்கு பதிவாகி இருக்கிற விஷயமே தெரிய வந்திருக்குது. இது முதல் விஷயம். அடுத்தது, அந்த குறிப்பிட்ட சிவரஞ்சனி பெயர்லயே 5 முறை, தொடர்ந்து 5 முறை அவரது பெயர்லேயே விண்ணப்பங்கள் வந்து விண்ணப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த 5 முறையும் அந்த விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு சிவரஞ்சனி மண் எடுத்துக்கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டு இருக்கிறது. இது ரெண்டாவது விஷயம். அப்ப இந்த இடத்துல எழ வேண்டிய கேள்வி, அந்த சிவரஞ்சனி பெயரை பயன்படுத்தி அந்த இடத்தில் மண் அள்ளியது யார்? ஒரே நபருக்கு தொடர்ந்து 5 முறை அனுமதி வழங்கியது யார்? அனுமதி வழங்கியது யாருன்னா இதே கிராம நிர்வாக அலுவலர், கிராம வருவாய் ஆய்வாளர், சாத்தூர் வட்டாட்சியர், இவங்க தான் வருவாங்க. இப்ப அந்த 7 பேர்ல அந்த அனுமதி வழங்கிய அந்த 7 பேர்கள் மீது தான் இந்த நடவடிக்கை வந்து வழங்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த விதிகளை மீறி இவர்களை அனுமதி வழங்குமாறு நிர்பந்தித்தது யார்? இந்த இடத்துல இந்த கேள்விங்கிறது நமக்கு எழுதுங்க. குமரலிங்கபுரம் பெரிய கண்மாய் அப்படிங்கிற ஒரு இடத்திலேயே இவ்வளவு பெரிய ஒரு முறைகேடு நடந்திருக்குது அப்படின்னு சொன்னா, அப்ப அந்த மாவட்டத்திலேயே இது போன்று 283 இடங்களிலும் என்ன நடந்திருக்குது, என்ன மாதிரியான அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கு, இதுக்கு பின்னணியில இருக்கக்கூடியது யார் அப்படிங்கிறத உரிய விசாரணை நடத்தணும் அப்படிங்கிறது தான் பொதுவான ஒரு கோரிக்கையா இருக்கிறது. அரசு என்ன நடவடிக்கை எடுக்கிறதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.